திமுக மேடையில் குற்றவாளிக்கு திராவிட மரியாதை கேட்க பெரியாரிஸ்டுக்கு தைரியம் இருக்கா என்று idumbavanam karthik அவர்கள் ஆவேசமாக பேசியுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் எஸ்வி சேகருக்கு சமஸ்கிருத மந்திரம் ஓதி பரிவட்டம் கட்டி மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிலையில் பெண் பத்திரிகையாளர்களை இழிவாக எழுதி குற்றவாளி என நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட அவருக்கு திராவிட மாடல் மரியாதை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து பெரியாரிஸ்டுகள் கேட்க மாட்டார்களா என கேள்வி எழுப்பியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த idumbavanam karthik. தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் திமுக சார்பில் பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்கங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் chennai அருகே ayappakkam த்தில் வில்லிவாக்கம் ஒன்றிய திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்பகுதி ஒன்றிய செயலாளர் வீரமணி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் ma subramanian, மு.ப. சாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான s ve sekar கலந்து கொண்டு பேசினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், உலகத்திலேயே வலிக்காமல் அடிக்கும் சவுக்கு கோயம்புத்தூரில் கிடைக்கிறது. எத்தனை அடி அடித்தாலும் ஒரு காயம் கூட படாது. செருப்பு போட மாட்டார், ஆனால் ஷூ போட்டு செல்கிறார். அண்ணாமலை வாயை திறந்தாலே பொய் தான். இந்தியாவில் பிறந்தால் இந்தியன், தமிழ்நாட்டில் பிறந்தால் தமிழன், அவ்வளவுதான். தேச விரோதி என்று சொல்ல யாருக்குமே தகுதி இல்லை. தேச விரோதி என்று குறிப்பிடுபவரை லூசு என்று தான் சொல்ல வேண்டும் என்று பாஜக தலைவர் அண்ணாமலையை விமர்சித்துள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், நான் எந்த கட்சியையும் சேராதவன். ஒரு நடிகனாக இந்த அரசியல் திட்டங்களை வரவேற்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் நண்பனாக இருக்கிறேன். முதலமைச்சர் ஒன்றும் 6 வருடம் காவல்துறையிலிருந்து விட்டு அந்த வேலையை விட்டு தூக்கி விடுவார்கள் என்று அரசியலுக்கு வந்தவரல்ல. இனிமேல் என்னை யாரும் நகைச்சுவை சக்கரவர்த்தி என்று கூற வேண்டாம். அதற்கு பதிலாக பாஜக தலைவர் அண்ணாமலையை கூறுங்கள் என்றும் பேசினார். முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட s ve சேகருக்கு அப்பகுதியை சேர்ந்த அர்ச்சகர்கள் பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து அமைச்சர் ma subramanian திராவிட மாடல் மரியாதை என மேடையில் கூறினார்.
இது திராவிட மாடல் மரியாதை, அதை அண்ணன் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு திராவிடனாக தலைவர் முன்னாடி திராவிடன் என்று அறிவித்திருக்கின்ற அண்ணன் s ve sekar அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து,
இந்த நிலையில் பெண் பத்திரிகையாளர்களை இழிவாக பேசிய குற்றவாளிக்கு திமுக தரும் மரியாதை இதுவா என கேள்வி எழுப்பியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த idumbavanam karthik. இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பெண் பத்திரிகையாளர்களை இழிவாக எழுதிய விவகாரத்தில் குற்றவாளி என நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட s ve சேகருக்கு திமுகவின் மேடையில் அமைச்சர்களுடைய முன்னிலையில் சமஸ்கிருத மந்திரம் ஓத பரிவட்டம் கட்டி மலர் மரியாதை செய்யப்படுகிறது. சமஸ்கிருத மந்திரம் ஓதி s ve சேகருக்கு மாலை அணிவிப்பதை திராவிட மாடல் மரியாதை என கூறி புலங்காங்கிதம் அடைந்து நன்றி தெரிவித்திருக்கிறார் அமைச்சர் ma subramanian. இந்த மானங்கெட்டதை கண்டிக்க துப்பு இருக்கா பெரியாரிஸ்டுக்கு எனவும் இதுவா ஆரிய எதிர்ப்பு இயக்கம் என பதிவிட்டுள்ளார் அவர். இதற்கு பல திமுகவினர் எதிர்ப்புகளும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.